வணக்கம், நான் சுஜிதா கோபாலசிங்கன். நான் ஜெர்மனில் இருக்கிறேன். எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயது ஆகுது. நான் முதல் முதல்ல சித்த வாழ்வியல் வர்றதுக்கு முன்னம் நான் முத முதல்ல ஐம்பத்தாறாம் சித்த முத்திரை வகுப்பில் தான் நான் கலந்து கொண்டேன். நான் அதில் நான் படித்து சர்டிஃபிகேட்டும் எடுத்திருக்கிறேன். இப்போ வரைக்கும் நான் அந்த சித்த முத்திரை செய்து வரேன். எனக்கு அது நிறைய பயனாக பயனாக இருக்குது. அதுக்கடுத்து தான் நான் இப்போ சித்த வாழ்வியல் முறை அடிப்படை பயிற்சி வகுப்பு க கற்றுக்கொண்டேன். நான் அதில் நான் நிறைய பல விஷயங்களை நான் அறிஞ்சு கொண்டிருக்கிறேன். எண்பதுக்கும் மேற்பட்ட மூலிகைகள், இருபத்தி ரெண்டு ப்ராக்டிக்கல் கிளாஸு, அது மூலம் நிறைய செய்முறை பொருட்கள் எப்படி செய்கிறதுன்றதை கற்றுக்கொண்டிருக்கிறேன். மற்றது எப்படி எங்களோட பத்து விதமான உடல் தன்மை, கபம், வாதம், பித்தம், இதை வச்சு பத்து விதமான உடல் தன்மையும் அந்த அது மூலம் எனது உடல் எப்படிப்பட்ட உடல் என்றதும் அதுக்கேற்ற மூலிகைகள் என்ன, என்ன ப்ராக்டிக்கல் கிளாஸில் செய்தது, எது எது எனக்கு உதவி செய்யும் என்றதிலையும் நான் கற்றுக்கொண்டிருக்கிறேன். அந்த ப்ராக்டிக்கல் கிளாஸை கிருபாகரன் சார் நல்ல அருமையாக எங்களுக்கு சொல்லி தந்திருக்கிறார். நல்ல பொறுமையாக நான் செய்யக்கூடிய அந்த எல்லாம் என்னால் செய்ய முடியலை. ஏன்னா எனக்கு அதுக்கு ஏற்ற மூலிகைகள் எனக்கு கிடைக்கல. கிடைச்சதை வச்சுக்கொண்டு நான் சிலதை செய்திருக்கிறேன். எனக்கு வயிற்று பொறுமல் இருக்குது, சாப்பாடு சமிக்காத தன்மை இருக்குது, அஷ்டசூரணம் எனக்கு அது நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. அதை மாதிரி என் கணவருக்கு டயபெட்டிக் இருக்குது. அவர் தொடர்ந்து ஆவாரம் பூட்டி குடித்து இப்போ ரத்த பரிசோதனை செய்ததில் அவருக்கு நல்ல கண்ட்ரோலுக்கு வந்திருக்கு சுகர். இன்னும் அதை விட நாடி பிடிச்சு பார்க்குறது, நான் நாடி பிடிச்சி காலையில் பல்லு தீட்டுறதுக்கு முன்னம் எப்படி நாங்கள் நாடி பார்த்து எங்களோட உடல்நிலை எப்படி இருக்குன்னு சொல்லி மேம் அறியலாம்னு மேம் நல்ல வடிவாக சொல்லி தந்தவா. அதை வச்சுக்கொண்டு நான் எனக்கு என்னென்ன குறைபாடு இருக்குன்னு சொல்லி அது மூலம் நான் மிளகு அதெல்லாம் கூட எடுக்கணும், உப்பு கூட காட்டிக்கல, தண்ணி நிறைய குடிக்கணும்ன்றதெல்லாம் நிறைய கற்றிருக்கிறேன். அதெல்லாம் நான் ஃபாலோ பண்ணி கொண்டு வாரேன். இன்னும் நான் நிறைய கற்றுக்கொண்டிருக்கேன். நல்ல சந்தோஷம் எனக்கு இந்த கிளாஸில் இணைஞ்சது. மேமுக்கும் மருதமலை ஐயாவுக்கும் கிருபாகரன் சாருக்கும் மனமார்ந்த நன்றிகள்.